அம்மா தாயே, யாராவது இருக்கீங்களா? சாப்பிட்டு நாலு நாள் ஆகுதுமா. ரெண்டு இட்லி ரெண்டு தோசை.
ப்ரோ என்ன ப்ரோ, உன்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியே தெரியல, பிச்சை எடுத்துனுக்குற. அஞ்சு பத்து தரணும் தான் ஆசை, என்ன பண்றது, என்கிட்டயே காசு இல்லை. வீட்டில் ஏதாவது செஞ்சா தரலான்னு பார்த்தா உப்புமா தான் செஞ்சுக்கிறாங்க. உன்கிட்ட ஏதாவது சாப்பிட இருக்கு?
வாங்க ப்ரோ, என் கூட ஒரு நாலு வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் வாங்க.
என்ன ப்ரோ பிச்சை எடுத்து சாப்பிடலாமா? டிகிரி முடிச்சுக்கிறேன், கை காலெல்லாம் நல்லா இருக்குது, வேலை செஞ்சு சாப்பிடுறேன். உன்ன மாதிரி நான் ஒன்றும் பிச்சை எடுக்கல, போய் வேலை செஞ்சு சம்பாரி போ.
ப்ரோ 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 பிச்சை எடுக்கிறேன் கேவலமா பேசாத. அதோ வரேன் இரு. நீ எவ்வளோ ஒரு மாசம் சம்பாதிக்கிற?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரமா? நான் மாசம் எவ்வளோ தெரியுமா சம்பாதிக்கிறேன்? அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஏரியாவில் பிச்சை எடுப்பேன். ஒரு ஏரியால ஒரு அறுபது வீடுக்கு ஏரியா இருக்கும். எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டார்கெட். ரெண்டாயிரம் ரூபாய் பிச்சை எடுக்காம நீ நான் வீட்டுக்கே போக மாட்டேன். இப்போ என்ன, நான் முத மாதிரி நல்லா போய் நிறைய இடத்துல போய் ஏரியா பிச்சை எடுக்க முடியல. நீ வேணா என் கூட சேர்ந்துக்கோ, நிறைய பிரான்ச்சைஸ்லாம் கொடுக்கலான்னு. உனக்கு வேணா ஒரு ஏரியால போட்டு விடுறேன், மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். நல்லா பண்ணனா இன்சென்டிவ் தரேன், எக்ஸ்பென்ஸ் காசு எல்லாமே கொடுக்குறேன். ஓகேனா சொல்லு, என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோ.
என்ன ப்ரோ முப்பதாயிரமா? இப்பயே வரேன், உள்ள வாங்க, எந்த தட்டி எடுக்கணும் மட்டும் சொல்லுங்களா. வாங்க.
ப்ரோ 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 அப்படிலாம் உடனே செலக்ட் பண்ண முடியாது. நாளைக்கு மதியம் பன்னெண்டரை மணிக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட், பெருமா கோயில் வாசல்ல வாங்க, அங்கதான் பிச்சை எடுத்துன்னு இருப்பான். நாளைக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். பீச், பார்க், கோயில் வாசல், சர்ச் வாசல், இங்க எல்லா- இந்த எல்லா இடத்துலயுமே பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கும். அங்க ஃபுல்லா பிச்சை எடுத்து அன்னைக்கு டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்குறேன். அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தா உங்களுக்கு எந்த ஏரியா அலோகேட் பண்ணுவேன். கரெக்டா நீங்க டார்கெட்டை முடிச்சு எல்லாமே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ், எக்ஸ்பென்ஸ் எல்லாமே கரெக்டா கொடுப்பேன். நல்லா சம்பாதிக்கலாம், லைஃப்ல செட்டில் ஆகலாம். இந்தாங்க, வரும்போது இந்த தட்டை மட்டும் எடுத்து வந்துருங்க, அப்பதான் ஞாபகம் இருக்கும். புரியுங்க.
ஐயோ பிச்சை எடுக்கிறது இன்டர்வியூவா? ஹெவி காம்படிஷனா இருக்கும் போலயே, எப்படியோ வேலையை வாங்கினோம். மா தாயே,
ஃபியூ இயர்ஸ் லேட்டர்.
நீ கோயில் வேற ஹெவி கலெக்ஷனை பாஸ் வேற பார்க்க சொல்லிடுறாரு, என்னன்னு தெரியலையே. குருவே மேல என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? உங்களால தான் குருவே இன்னைக்கு நான் வீடு காரு பங்களான்னு வாங்கி என் பையனை ஃபாரின் காமிச்சு சந்தோஷமா இருக்கிறேன். சொல்லுங்க குருவே, எதுக்கு வர சொன்னீங்க?
ஹெலிகாப்டர் ஒன்று புக் பண்ணியிருந்தேன். டிராஃபிக் ஹெவியா இருக்குல்ல, அஞ்சு நிமிஷத்துல வந்துருன்றானா, இன்னும் வரல. அதான் பார்த்துனுக்குறேன். ஊர் ஊரா, ஏரியா ஏரியாவா, தெரு தெருவா சுத்தி நிறைய காசு சேர்த்து வச்சாச்சு. சேர்த்து வச்ச காசெல்லாம் என்ன பண்ணதுன்னு தெரியல. அதான் அரசியல் இறங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த விஷயமா தான் பேச கூப்பிட்டேன். ஒரு முக்கியமான விஷயம், நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு. நீ என்ன பண்ற, எனக்கு பிஏவா ஜாயின் பண்ணிடு. நெக்ஸ்ட் என்ன நான் பண்ண போறேன்னு சொல்றேன், வா.
ஒரு நிமிஷம் தலைவரே, இப்ப நம்ம எப்படி ஜெயிக்கிறது? கொள்கை, கோட்பாடு, வாக்குறுதிகள் இது மாதிரி நிறைய கொடுத்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். நமக்கே ஒண்ணும் தெரியாது பிச்சை எடுக்க விட்டா.
ஒரு நிமிஷம் உட்கார, நான் சொல்றத பொறுமையா கேளு, உட்காரு. நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்ப்பா, ஒத்துக்கிறேன். அரசியலுக்கு கொள்கை, கோட்பாடு, வாக்குறுதி இது எல்லாமே வேணும். பட் நம்ம மக்களை பத்தி நினைச்சு பாரு. நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, மூணு மாசம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்கப்பா. நம்ம அந்த அளவுக்கு வாக்குறுதி கொடுப்போம், நம்ம மக்கள் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. இந்த வாட்டி ஜெயிக்கணும் கண்டிப்பா. ஜெயிச்சா நமக்கு நல்லது, தோத்தா மக்களுக்கு நல்லது. இப்ப நான் சொல்ற வாக்குறுதியை மட்டும் பாரு, நெக்ஸ்ட் அதான் கொடுக்க போறேன். சில நாட்களுக்கு பிறகு.
தலைவரே நீங்க என்ன பேச போறீங்கன்னு மக்கள் எல்லாம் காத்து நிக்கிறாங்க. சீக்கிரம் வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச்சை கொடுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைத்து மக்களுக்கும் மட்டும் நம் கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது மொத்தம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வாக்குறுதிகள் வைத்திருக்கிறேன். நாம் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாலாயிரத்தி ஐநூறு வாக்குறுதிகளும் டுவெண்ட்டி மினிட்ஸ் நிறைவேற்றப்படும். அதில் ஒரு சில வாக்குறுதிகளை இப்பொழுது உங்களுக்காக நான் சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஹெலிகாப்டர் கொடுக்கப்படும், வித் பைலட் இலவசம்.
வீடு இல்லாத அனைவருக்கும் ஒரு டூ பிஹெச்கே வீடு கொடுக்கப்படும் வித் ஸ்விம்மிங் பூல் இலவசம். அதுவும் அது லக்ஸரி வீடாக கொடுக்கப்படும். கார் இல்லாத அனைவருக்கும் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் இலவசமாக கொடுக்கப்படும். மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களில் சிஇஓ, மேனேஜர்ஸ் மற்றும் ஸ்டோர் கீப்பர்ஸ் வேலை முதற்கொண்டு அனைத்து வேலையும் கொடுக்கப்படும். அதுவும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நாசா மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்களில் ராக்கெட் இன்ஜின் சரிபார்க்கும் வேலைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் இன்ஜினியர்களுக்கு சிறப்பாக. கணவன் மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுக்கு மேல் இருந்து உங்களுக்கு ஹெலிகாப்டர் பத்தவில்லை என்றால் வீட்டுக்கு ஒரு பிரைவேட் ஜெட் இலவசமாக கொடுக்கப்படும். ஜாயிண்ட் ஃபேமிலியாக, அதாவது கூட்டு குடும்பமாக பத்து பேருக்கு மேல் இருந்தீர்கள் என்றால் வீட்டுக்கு ஒரு ஏரோப்ளேன் ஃப்ரீயாக கொடுக்கப்படும். இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. இப்பொழுது குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்கள் ரோடில் நடந்து செல்லும் பொழுது யார் தாலியை எவன் அறுப்பான் என்றே தெரியவில்லை. அதனால வீட்டுக்கு ஒரு கே கே நைன்டி செவன் ஃப்ரீயாக கொடுக்கப்படும். மற்றும் தேவை என்றால் வீட்டுக்கு ஒரு டேங்கர்ஸும் வந்து நிறுத்தப்படும். நேரத்தை கருத்தில் கொண்டு சில வாக்குறுதிகளை மட்டுமே இப்பொழுது நான் சொல்லியிருக்கிறேன். தங்களது பொன்னான வாக்குகளை நமது ஓட்டை தட்டு சின்னத்தில் போடும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். குடிவாடா. தங்களின் பொன்னான வாக்குகளை நமது ஓட்டை தட்டு சின்னத்துக்கு போடும்படி தங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்வதை விட தங்களின் ஃபூட்டை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்ட நமது பாய்ஸ் அனைவருக்கும் ஒரு ஜேடி ஃபுல்லு கொடுக்கப்படும். வித் பெப்பர் பாபிக்யூ ஒரு ஃபுல்லு கொடுக்கப்படும். அது மட்டுமின்றி பெண்கள் அனைவருக்கும் ஒரு மேக்கப் செட் இலவசமாக கொடுக்கப்படும். பிளஸ் சிக்கன் ஷவர்மா பிளேட் கொடுக்கப்படும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தலைவா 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 தலைவா, போட்டுருங்க போட்டுருங்க.